உள்ளாட்சி அரசு செய்தியால் இணைவோம்.
வணக்கம். உள்ளாட்சி அரசு செய்திகள் வாசிப்பது சரவணன். கோவை வெள்ளலூர் பகுதியில் புதிய ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் அமைய உள்ள இடத்தில் நா. கார்த்திக் சட்டமன்ற உறுப்பினர் திடீர் ஆய்வு. கோவை மாநகராட்சி பகுதியில் அதிகரித்து வரும் போக்குவரத்து நெரிசலை குறைக்க வெள்ளலூர் பகுதியில் ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் அமைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் 61.2 ஏக்கர் பரப்பளவில் ரூபாய் 168 கோடி செலவில் வெள்ளலூரில் ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் அமைப்பதற்கான பணியை அமைச்சர் SP Velumani அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தார். இந்த நிலையில் கோவை மாநகர மாவட்ட பொறுப்பாளரும் சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் தனது கட்சியினருடன் வெள்ளலூர் புதிய ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் அமைய உள்ள இடத்தை நேரில் ஆய்வு செய்தார். இதனைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளிக்கும் பொழுது, இந்த புதிய பேருந்து நிலையத்திலிருந்து பேருந்துகளின் எளிதான இயக்கத்தை உறுதிப்படுத்த இந்த பேருந்து நிலையம் அமைக்க உள்ள இடத்திற்கு சுற்றியுள்ள சாலைகள் விரிவாக்கம் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யப்பட்டால் அமைக்கப்பட உள்ள புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள வெள்ளலூர் குப்பை கிடங்கில் மலைபோல குவிந்துள்ள கழிவுகளை கொண்ட குப்பை கிடங்கை மாநகராட்சி நிர்வாகம் என்ன செய்ய போகிறது? இது குறித்து எந்த ஒரு தெளிவான திட்டமும் இல்லை. கிழக்கில் உள்ள இடங்களுக்கு செல்லும் பேருந்துகள் செங்கப்பள்ளி வாளையாறு நெடுஞ்சாலையை கடக்க டோல்கேட் கட்டணத்தை செலுத்த வேண்டும். போத்தனூர் செட்டிபாளையம் இருவழிச்சாலை ஆயிரக்கணக்கான பேருந்துகள் தினமும் வந்து செல்லும் அளவிற்கு போதுமானதாக அகலமானதாக இல்லை. தினமும் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து சிங்காநல்லூர் மற்றும் ஹோப் காலேஜ் காந்திபுரம் செல்ல வெள்ளலூர் சிங்காநல்லூர் ஒரு வழிச்சாலையை தான் பயன்படுத்த வேண்டும். இந்த சாலை மிகவும் குறுகலான சாலை. இதுபோலவே வெள்ளலூரிலிருந்து செங்கப்பள்ளி வாளையார் பைபாஸ் சாலையும் மிகவும் குறுகிய சாலையாக உள்ளது. இவ்வாறாக அமைய உள்ள புதிய பேருந்து நிலையத்திற்கு வந்து செல்லும் இணைப்பு சாலைகள் பற்றி எந்த ஒரு தெளிவான திட்டமும் இல்லாமல் புதிய பேருந்து நிலையம் அமைப்பது நகருக்குள் மேலும் மிக கடுமையான போக்குவரத்து நெரிசலுக்குத்தான் வழிவகுக்கும் என்றார். ஏற்கனவே மக்களின் வரிப்பணத்தை வீணடித்து மக்களுக்கு எந்த ஒரு பயனும் இல்லாமல் அமைத்த காந்திபுரம் மேம்பாலங்கள் போலவே இதுவும் விழலுக்கு இறைத்த நீரைப் போல மக்களுக்கு எந்த ஒரு பயனும் தராது, மாறாக சிரமத்தை தான் தரும் என்றும், வெள்ளலூரிலிருந்து செங்கப்பள்ளி வாளையார் பைபாஸ் சாலையை இணைக்க ஒரு காரிடர் அமைக்கப் போவதாக உள்ளாட்சித்துறை அமைச்சர் SP Velumani தெரிவித்துள்ளார். ஆனால் இது எப்போது அமைக்கப்படும் என்பது குறித்து எந்த ஒரு தெளிவான விளக்கமும் அளிக்கப்படவில்லை என்றார். புதிய பேருந்து நிலையத்திற்கு தமிழக அரசும் மாநகராட்சி நிர்வாகமும் இறுதி செய்த இடம் வெள்ளலூரை நகரத்துடனும் அருகிலுள்ள நகரங்களுக்கு இட்டுச் செல்லும் சாலைகளுடனும் இணைப்பது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கும். வெள்ளலூரில் புதிய பேருந்து நிலையம் அமைப்பதன் மூலம் மேட்டுப்பாளையம், சத்தியமங்கலம், திருப்பூர் அல்லது ஈரோட்டிலிருந்து வந்து செல்லும் பேருந்துகளை தமிழக அரசு எவ்வாறு இணைக்கப் போகிறது? தமிழக அரசுக்கு இது குறித்து எந்த ஒரு தெளிவான திட்டமும் இல்லை என்றால் அவர்கள் இந்த பேருந்து நிலையம் அமைக்கும் திட்டத்தின் மூலம் ஒரு விரிவான முறையில் எதிர்காலத்தை திட்டமிட்டு சிந்திக்கவில்லை. ஆனால் ஒரு புதிய பேருந்து நிலையம் கட்டுவதில் மட்டுமே ஆர்வம் காட்டுகிறார்கள் என்பதை இது காட்டுகிறது.
மேட்டுப்பாளையம் அல்லது சத்தியமங்கலம் அல்லது உதகையிலிருந்து பேருந்துகள் காந்திபுரம் வழியாக வெள்ளலூரை அடைய வேண்டுமானால் அது நகரத்திற்குள் இருக்கும் நெரிசலை எவ்வாறு குறைக்கும்? மேலும் வெள்ளலூரில் அனைத்து பேருந்துகளையும் நிறுத்த முடிவு செய்து அங்கிருந்து மீண்டும் நகரத்திற்கு செல்ல கூடுதல் பேருந்து சேவையை அறிமுகப்படுத்தினால் அது நகரத்திற்குள் மீண்டும் மிக கடுமையான போக்குவரத்து நெரிசலுக்குத்தான் வழிவகுக்கும். இது தவிர பயணிகள் அவர்களின் தொடக்க இடத்திலிருந்து வெள்ளலூர் செல்லவும் மற்றும் வெள்ளலூரிலிருந்து நகரம் செல்லவும் அதிக செலவு செய்ய வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். தமிழக அரசும் மாநகராட்சி நிர்வாகமும் ஒரு பெரிய திட்டத்தை செயல்படுத்தும் போது முதலில் சமூக நல ஆர்வலர்கள், பொதுநல அமைப்புகள், பொதுமக்களிடமிருந்து கருத்துக்களை பெற்றிருக்க வேண்டும். அது அவ்வாறு செய்யவில்லை என்பதும் கட்டுமானத்தில் மட்டுமே மாநகராட்சி நிர்வாகம் அதிக அக்கறை கொண்டுள்ளது என்பதையும் இது காட்டுகிறது என்று கூறினார். இதனைத் தொடர்ந்து வெள்ளலூர் குப்பை கிடங்கில் உரம் தயாரிக்கும் தொழிற்சாலையை பார்வையிட்டார். இந்த ஆய்வின் போது மாநகர் மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர் நாச்சிமுத்து, ஒன்றிய செயலாளர் ராஜசேகர், பகுதி கழக பொறுப்பாளர் கார்த்திகேயன், இளைஞரணி புவனேஸ்வரன், பாலகிருஷ்ணன், ரமணி உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உள்ளாட்சி அரசு செய்திகளை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து பெல் பட்டனையும் பிரஸ் செய்யுங்கள்.